இது ஒரு கட்சிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் அல்ல, ஒரு மாநில அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் அல்ல, தனி நபருக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் அல்ல. நான் முகநூல் நேரலையில் பேசும்போது சொன்னேன், இதற்கு முதலமைச்சர் மட்டும்தான் பொறுப்பேற்க வேண்டும், ஒரு குறிப்பிட்ட கட்சி தான் பொது பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லுவது ஏற்புடையதல்ல. இப்படிப்பட்ட இந்த அவலங்களுக்கு ஒவ்வொருவரும் பொறுப்பேற்க வேண்டும். நானும் தான் பொறுப்பு. இதை நான் இத்தனை காலம் வேடிக்கை பார்த்திருக்கிறேன், நானும் குற்றவாளிதான். இவ்வளவு நாள் கண்டும் காணாமல் இருந்திருக்கிறேன், நானும் தான் இதற்கு பொறுப்பு. இவ்வளவு நாள் இதை சகித்திருக்கிறேன், நானும் தான் குற்றவாளி. இந்த மனித வளம் அழிவதை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன், நானும் குற்றவாளிதான். இங்கே உள்ள ஒவ்வொருவரும் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். சும்மா போற போக்குல இந்த ஆட்சி தான் காரணம், இந்த அரசு தான் காரணம் சொல்லிட்டு போறதுங்கிறது வந்து ஒரு டெம்பரரி பொலிட்டிக்கல் கெயின். அது இந்த சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்தி அரசியல் செய்வதுங்கிறது வந்து ரொம்ப அருவருப்பானது, அநாகரிகமானது. அப்படிப்பட்ட அருவருப்பான அநாகரிகமான அரசியலை நாங்கள் செய்யவில்லை.
எள்ளுவாய பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சி இருப்பு கொத்துதையா.